அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Mrs. Mohaideen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு கல்யாணத்துக்காக நானும் பசங்களும் கிளம்பி போயிருந்தோம். அதோட வீடியோ தான் ஷூட் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில், இது வந்து என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் நடந்துச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். காலையில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்போ வந்து ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் தோசை சுடுவோம். அதனால் சட்னி வந்து எதாவது வைப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். வீட்டில் வந்து முள்ளங்கி இருந்துச்சு. சரி இன்றைக்கி mullangi chutney ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். பாப்பா வந்து ஏதாவது வேலை கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. அதனால தான் அவளை தேங்காய் திருவ விட்டுட்டேன். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, தக்காளி, வெங்காயம்லாம் அலசிட்டு அதெல்லாம் நறுக்கி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு mullangi chutney செய்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் முழு மல்லி, அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு, இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு தக்கன பச்சை மிளகாங்கிற காஞ்ச மிளகா போடுங்க. நான் வந்து என்னோடய 2 போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து ஒன்றுனாலும் ஓகே தான். கொஞ்சம் மைல்டாக இருந்தால் ஓகே அப்படின்னு இல்லை, கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இது ரெண்டு, அதுக்கப்புறம் முள்ளங்கி சேர்த்துக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டு வதக்கிட்டு, இது வந்து முள்ளங்கியில் மட்டும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் புடலங்கால கூட ட்ரை பண்ணலாம். ஒரு தடவை நான் புடலங்காய் வச்சு செஞ்சு பார்த்தேன், பீக்கங்காலையும் ட்ரை பண்ணி பார்த்தேன். உண்மையிலே அதோட தோலை வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக பார்த்தீங்கன்னா அதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுறதுக்கப்புறம் வந்து தேங்காய் பூ மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விட்டுக்கிட்டேன். இது ஆறி வர டயத்துலேயே வந்து நம்ம தோசை ஊற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சைட்லேயே தோசை ஊற்றிட்டேன். எப்போவுமே சரிங்க, நான் என்ன பிளான் பண்ணுவேன்னா, சரி ஒரு தோசை ஊற்றிட்டு சட்னி வச்சு சாப்பிட்டு எந்திரிப்போம் அப்படின்னு. என் பையன் அப்போ தான் சொல்லுவான், அம்மா முட்டை தோசை போடுங்க. என் பொண்ணு அப்போ தான் வந்து, அம்மா வெங்காய தோசை போடுங்க, பொடி தோசை போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தால் சிம்பிளாக முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து அப்போ தான் ஒரு வேலை கொடுப்பாங்க. என் பொண்ணுலாம் பார்த்தீங்கன்னா முட்டையில் வெங்காயம் கலந்து போடுங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருப்போம். அதோட நல்லா இது ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. நான் இன்றைக்கி வந்து சரி பசங்க கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு முட்டை தோசை போட்டுட்டு எனக்கு மட்டும் பொடி தோசை போட்டுக்கிட்டேன். உண்மையிலே வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நார்மலாக ஒரு காய் சேர்த்து செஞ்சோம்னாலே வந்து பசங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. பட் இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து சரி கல்யாணத்துக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு கிளம்பிக்கிட்டே இருந்தோம். ஒரு சில நேரம் நம்ம சீக்கிரமாக கிளம்புனோன்னா நம்ம கூட வர்றவங்க லேட்டாக கிளம்புவாங்க. ஆனால் நான் எப்போவுமே கிளம்புறப்ப நான் தாங்க லேட் பண்ணுவேன். எப்போவுமே அவங்க திட்டிகிட்டே இருப்பாங்க, சீக்கிரமாகவே வரமாட்டேன்.
குரூப்பில் இந்த மாதிரி ஆள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நான் தான் எப்போவுமே லேட்டாக இருப்பேன். அதை நான் ஒத்துக்கவும் செய்கிறேன். அதோட நானும் பசங்களும் அப்படியே கிளம்பி போயிட்டோம். இப்போ எது வழியாக போகிறோம்னா ரோடு வழியாக போக முடியாது. அந்த மாதிரி போனோம்னா செம்ம க்ரௌடாக இருக்கும், பஸ்ஸெல்லாம் வரும். அப்படின்னால எப்பவும் போல தான் ஊரின் வழியாக பையன் நடந்துக்கிட்டு பேசிக்கிட்டே நடந்துக்கிட்டே கிளம்பிட்டோம். இந்த மஹால் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கல்யாண வீடியோ. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாண வீடியோ போடுறப்ப இந்த மஹாலில் தான் ஒரு கல்யாணம் நடந்துச்சு.
அங்கே அதே மஹாலுக்கு தான் இப்போவும் வந்திருக்கோம். அந்த மஹால் பேர் பார்த்தீங்கன்னா ஆசிமா மஹால். முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய கட் அவுட் வச்சுருந்தாங்க. அப்போ தான் தெரியும், ஓகே இவ்வளோ பசங்கள்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கட் அவுட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க பேர் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு குட்டி கட் அவுட் வச்சுருந்தாங்க. இது கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. இந்த மாதிரி வைப்பாங்களா அப்படின்னு எனக்கு சத்தியமாக ஞாபகம் இல்லை. இது கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரி, ரொம்ப நாள் கழிச்சிருக்கனால மறந்தால் மறந்துருப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்து welcome பண்ணுறதுக்காக மாமி அப்புறம் அவங்களோட தங்கச்சி எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது யாரோட கல்யாணம் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லிடுறேன். என்னோட மாமியாரோட ஃப்ரெண்டோட மகளுக்கு கல்யாணம். அவங்க வந்து மெட்ராஸ் போயிட்டாங்க. அதனால அட்டன் பண்ணுறதுக்காக நானும் பசங்களும் போயிருந்தோம். இங்கே வந்ததுலேருந்து என் பையன் மேடையிலே பார்த்துக்கிட்டு இருந்தான். அங்கே போய் உட்காரணும் அம்புட்டு ஆசை, ஆனால் போகாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான். சரி பொண்ணை போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறப்ப உள்ளே வந்து பூ கட் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பூ பகிருவாங்க, அப்புறம் சாக்லேட்லாம் பகிருவாங்க. அதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பொண்ணோட மேக்கப் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. மாப்பிள்ளை வந்தோன்னு சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஷால் போட்டு முன்னாடி வந்து உட்கார வச்சுருவாங்க. இங்கே வந்து நிறைய சண்டைகளை பார்க்கலாம். குட்டி குட்டி குட்டீஸோட சண்டையெல்லாம் பார்க்கலாம். அவங்களோட க்யூட்டான மூமெண்ட்ஸ்லாம் நிறைய பார்க்கலாங்க. பொண்ணு வந்து உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டு வந்த ஜமுக்கெல்லாம், பாய், அப்புறம் வந்து தலவாணி, விசிறி எல்லாமே வந்து மேடையில் விரித்து அப்புறம் தான் பொண்ணை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைப்பாங்க. ஒவ்வொரு கல்யாணத்துக்கும் போகிறப்ப வந்து இதெல்லாம் முடிஞ்சிருக்கும். பொண்ணு வந்து ஆல்மோஸ்ட் வந்து உட்கார வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து கேப்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே சீக்கிரமாகவே வந்து ரெடியாகி வந்துட்டேன். கடைசியாக வந்து தாலி கட்டுறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். எங்கள் இதில் வந்து மாப்பிள்ளைலாம் தாலி கட்டவே மாட்டாங்க. பொண்ணு மாப்பிள்ளையோட அம்மா கட்டுவாங்க, இல்லாட்டா நல்லா வாழ்ந்து முடிச்சவங்க அவங்க வந்து கட்டுவாங்க. இன்றைக்கி வந்து யார் கட்டுறா அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஒருவேளை மாப்பிள்ளையோட அம்மாவா இல்லை வேறு யாரும் பெரியவங்க கட்டுறாங்களா அப்படின்னு. எனக்கு வந்து பெரியவங்க தான் கட்டியிருந்தாங்க, அதனால தான் சொல்கிறேன். கல்யாணம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. முடிஞ்சோடனே சாக்லேட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பூ பகிர்ந்தாங்க. இந்த க்ரௌடில் நமக்கு கிடைக்கல. கடைசியில் மாப்பிள்ளை வருவாங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். கடைசியாக மாப்பிள்ளையுமே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து பால் பழம் வந்து ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தோம். சரி ரொம்ப நேரம் ஆச்சே, பசிக்குதடா அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான வேலையே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போனால் செம்ம க்ரௌடுங்க. இந்த க்ரௌடில் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு அதோட சரி லைன்லேயே நின்றுக்கிட்டு இருந்தோம். நின்றதுக்கப்புறம் வந்து மூணாவது பந்தியில் தான் நானும் பசங்க எல்லாருமே சாப்பிட்டோம். சரியான பசி, பசிக்கு வந்து பிரியாணி சாப்பிட்றது உண்மையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்பவும் போல தான் மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, அப்புறம் ரைத்தா, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் பச்சடி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது சாப்பிட்டதுக்கப்புறம் நானும் பசங்களும் கிளம்பிட்டோம். மேகத்தை பார்க்குறப்ப ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. சரி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி போனோம். வீடு போய் நுழைஞ்சோன்னே சரியான மழை பெஞ்சிச்சு. மழை வரும் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை. நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி மழை பெய்கிறப்ப, அதாவது விசேஷம் இந்த மாதிரி மழை பெய்கிறப்ப சொல்லுவாங்கல்ல, பொண்ணு வந்து அரிசி சாப்பிட்ருச்சு அதனால தான் இவ்வளோ மழை பெய்யுது அப்படின்னு. அது உண்மையாக என்னங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.